முக முதல் கடவுள் விநாயகர் பிள்ளையாரை வணங்கி போகியை வரவேற்போம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகியின் தாத்பரியம். போகி பொங்கல், மாட்டுப்பொங்கல், கரிநாள் ஐந்து நாளும் அந்த காலத்தில் அப்படி ஒரு விசேஷம். இப்பொழுது ஆன்மீகம் தலை துவங்குவதால் இதைவிட இன்று ரொம்ப விசேஷம். அட்வான்ஸ் பொங்கல் தின வாழ்த்துக்கள். நம்ம குலதெய்வம், அப்புறம் நம்ம செட்டி முருகன், நம்ம பிள்ளை சிவபெருமான் அனைவரையும் பாருங்க. தோகை மயில் ஆட ஐந்து கரத்தான் அழகாக வீற்றிருக்க, நம்ம காசி பட்டுடுத்தி கம்பீரமாக தவக்கோலத்தில் இன்று அழகாக. நாளை எதுவுமே செய்யக்கூடாது. சுற்றம் என்பதெல்லாம் இன்றே இன்றே கூட்டி பெருகி மெழுகி நன்றாக விளக்குகளெல்லாம் பொட்டு வைத்து, சந்தன பொட்டு வைத்து, விளக்கிடுற சட்டிக்குள்ளே விளக்கை ரெடி பண்ணி அழகாக பொறுமையாக அமர்ந்து நன்றாக பொங்கல் சாமான்களை எடுத்து கழுவி நன்றாக காய போட்டு கோலமிட்டு, தரை வெண்மையாக இருந்தால் அந்த கோலக்கூட்டில் சிறிது சந்தனத்தை, சந்தனம் கமகம என்று வாசமாக இருக்கும் அல்லவா? மாட்டுப் பொங்கல் முடிந்து நாம் பொங்கலை நல்லா வைக்கிற வரைக்கும் தரையை சந்தனம் மணக்க சந்தனம் நடுவிட்டு கோலம், ரெண்டு சங்குகள் முழங்க அற்புதமான சிட்டு போல நடுவீட்டு கோலம். பிள்ளைகள் கூட இருந்தால் பேரன் பேத்தி கூட வைத்து கொண்டு அவர்களுக்கும் சொல்லி கொடுத்து அவர்களையும் போட சொல்லி நாம் சந்தோஷமாக அனுபவிக்கலாம். இன்று நினைவு நாள். என் மாமியார் தொண்ணூற்றேழு வயசு வரைக்கும் வாசலில் அப்படி ஒரு பொங்கல் வைப்பார்கள். அம்மா இது போலவே பொங்கல் வைப்பார்கள். உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் எடுத்து தர சொல்லி அப்படி ஒரு சிட்டு போல கோலம் போட்டு அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம ஒரு வைராக்கியம் எடுத்துக்கணும். ஆனால் யாருக்கு வேணுமோ அப்பத்தாட்ட வாங்க. பொண்ணு வேணுமா, மாப்பிள்ளை வேணுமா, எத்தனை பொண்ணு எத்தனை மாப்பிள்ளை பார்த்து பார்த்து பிள்ளைகளுக்கு பிடிச்சதா நீங்கள் முடிச்சு வைக்கலாம். மனசு கசப்பு இருக்கா அப்பத்தாட்ட வாங்க, பேசி அப்பத்தா தீர்த்து வைக்கிறேன். இப்போ என்னென்னவோ நடக்குது. நாங்கள் மலர் வெளியிடுறோம், நாங்கள் எல்லா பொங்க காய்கறியும் கொண்டு போய் வீடுகளுக்கு கொடுக்குறோம். யாரும் பொங்க காய்கறி வாங்க முடியாமையா இருக்காங்க. அவங்க அவங்க அந்தந்த கேட்டகரியில் இருக்கையில் ஏதாவது செய்யணுங்கிறதுக்கு இதையெல்லாம் செய்கிறாங்க. நல்லா செய்யட்டும். அதோட என்ன பண்ணணும், அந்த நம்ம ஊரில் நம்ம வாழ்கிற இடத்துல நம்ம இருக்க நகரத்தில் எப்பா நம்ம சங்கத்தில் எத்தனை ஆம்பளை பிள்ளைகளுக்குப்பா கல்யாணம் ஆகலை அப்படின்னு வர சொல்லி பெற்றவங்களை பேசி ம் அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் காட்டி முடிச்சு வைக்கணும். எத்தனை பேருப்பா டைவர்ஸ் ஆகாமல் இருக்கணும்ப்பா. படைப்பெல்லாம் கும்பிட்றோம்ல, படைக்கப்பெல்லாம் கும்பிட வரையில் பிள்ளைக ஒருவனுக்கு ஒருத்தின்னு தானே வாழணும். ம் டைவர்ஸே இல்லாமல் பார்த்துக்கணும். பிள்ளைகளை பேச்சுவார்த்தையில் தீர்த்து அதெல்லாம் சங்கங்கள் வந்து எடுத்து நல்லா நல்லா அழகாக நல்லா பண்ணலாம். ஆ அப்பத்தாவுக்கு ஒவ்வொரு வாட்ஸ்அப்பில் பார்க்கையில் அவ்வளோ ஆசையாக இருக்குது. எல்லாம் பிள்ளையெல்லாம் நல்லா விட்டு கொடுத்து நல்லா வாழணும். தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கணும். கிடைச்ச மாலையை நல்லா சண்டை போட்டுகிட்டே இருக்கணும். அப்புறம் உடனே உடனே சமரசம் ஆயிடணும். விட்டு கொடுத்து வாழணும். பெருமைக்காக எதையாவது அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் ஃபண்டு வசூல் பண்ணுறேன் அப்படியெல்லாம் சொல்ல செய்யக்கூடாது. அடுப்படி கட்டுறேன், புள்ளி வரி கொடுங்க, ஐயாயிரம் கொடுங்க, இந்த மாதிரியெல்லாம் தேவையே இல்லாமல் அடுத்து நம்ம வந்து நம்ம நல்லா களியாட்டம் என்ன, திருவிழா என்ன, அப்புறம் வைகாசி திருவிழா என்ன, செவ்வாய் பொங்கல் நம்ம சமைச்சு சாப்பிட மற்ற ஊர்க்காரகிட்ட எல்லாம் புள்ளி வரியனும் ரூபாயெல்லாம் வாங்கக்கூடாது. அது வந்து என்ன சொல்கிறதுனா அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும், நம்ம தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், மற்றவகிட்ட போய் வாங்கலாமா அப்படின்னு நினைக்கணும். பொண்ணு பிள்ளைகளை சேர்த்து வைக்கணும். கல்யாணம் ஆம்பளை பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக தாமதமாகாமல் மணமாலை கிடைக்கணும். கிடைச்ச மாலையை ஒத்துமையாக வச்சுக்கணும். நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம ஆழ் மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். அற்புதமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன சொல்கிறது இருபத்தஞ்சி வருக வருக பொங்கலே வருக, பொங்கலோ பொங்கல். நாளைக்கு இந்நேரம், நாளைக்கு லேட்டாக தான் மாதம் பிறக்குது. பன்னெண்டரை டு ஒன்றரை தான் பொங்க வைக்க நல்ல நேரம். நம்ம காலையில் பொக்குனா எழுந்திரிச்சு குளித்து காய்கறியெல்லாம் நறுக்கி எல்லா சமையலும் நாட்டுக்காயெல்லாம் நல்லா சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு பால் பொங்கணுன்னு இலையெல்லாம் போட்டு நல்லா பொங்கலை வரவேற்போம். எல்லாம் நம்ம பிள்ளைய நம்மளை மாதிரி நல்லா வாழணும், நல்லா இருக்கணும். ஓகேவா? அருமையாக இருக்கு பாருங்கள். அற்புதமான அப்பத்தா வீட்டுக்கு வாங்க. அப்பத்தாட்ட என்னன்னாலும் பேசுங்க. அப்பத்தாவை நீங்கள் நினச்சினாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அருமையான தருணத்தில் நம்ம போகி பொங்கலை வரவேற்போம். அருமையாக இருக்குது பாருங்கள். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே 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 நமோஸ்துதே.